தமிழ் ஆட்சி மொழி சட்டம் இயற்றப்பட்ட நாளினை நினைவுகூரும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் ஆட்சி மொழி சட்ட வாரம் கொண்டாடப்பட வேண்டும் என்று அரசு ஆணையிட்டுள்ளது. இதன்படி ranipet மாவட்டத்தில் பேரணி நடைபெற்றது. வாலாஜா அறிஞர் அண்ணா மகளிர் அரசினர் அறிவியல் மற்றும் கலைக்கல்லூரி, ranipet பொறியியல் கல்லூரிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பதாகைகளுடன் வாசகங்களை முழங்கியவாறு அரசு அலுவலர்கள், பணியாளர்கள், தமிழ் அமைப்பினர், தமிழ் அறிஞர்கள், பள்ளி, கல்லூரி மாணவிகள் ஆகியோருடன் இணைந்து இசை வாத்திய நிகழ்ச்சிகளுடன் ஆட்சி மொழி தொடர்பான பதாகைகளை ஏந்தி ranipet திருவள்ளுவர் சிலை அமைவிடத்தில் இருந்து நவல்பூர் வழியாக முத்துக்கடை பேருந்து நிறுத்தம் வரை பேரணி சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் துணை இயக்குனர் தமிழ் வளர்ச்சித்துறை முனைவர் நாகராசன், நகரமன்ற துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, வட்டாட்சியர் வெங்கடேசன், தமிழ் அறிஞர்கள் கலைநேசன், இன்முகில், பாலு, கண்காணிப்பாளர் சுகன்யா, செல்வி அமிர்தேஸ்வரி, ராமு, செல்வி தமிழ்ச்செல்வி மற்றும் தமிழ் அறிஞர்கள், தமிழ் அமைப்பினர் மற்றும் மாணவ மாணவிகள், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.